ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினைந்து ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். நினைவின் ஆதாரத்தில் நினைவு சின்னம். சப்தத்திலிருந்து கடந்து செல்ல வேண்டுமா அல்லது தந்தையையும் சப்தத்தில் கொண்டு வர வேண்டுமா? நீங்கள் அனைவரும் சப்தத்தில் இருந்து கடந்து சென்று கொண்டிருக்கீங்க. பாப்தாதாவையோ சப்தத்தில் கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. சப்தத்தில் வந்தாலும் அதீந்திரிய சுகத்தில் இருக்க முடியுது அப்படின்னா பிறகு சப்தத்தில் இருந்து கடந்து இருப்பதற்காக ஏன் முயற்சிக்க வேண்டியிருக்குது? ஒருவேளை சப்தத்தை கடந்து நிராகார ரூபத்தில் நிலைச்சு இருந்து கொண்டு பின்னாடி சாக்காரத்தில் வந்தீங்க அப்படின்னா பிறரையும் கூட அந்த நிலைக்கு கொண்டு வர முடியும். ஒரு நொடியில் நிராகார நிலை, மறு நொடியில் சாக்கார நிலையில் நிலைப்பதற்கான பயிற்சியை கற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுது நிராகாரி நிலையின் அனுபவம் செய்கிறீங்க அப்படின்னா மறு வினாடி சாக்கார நிலையின் அனுபவம் செய்யணும். எப்பொழுது அத்தகைய நிலை ஏற்படுமோ அப்பொழுதே சாக்கார உருவில் ஒவ்வொருவருக்கும் நிராகார ரூபத்தினுடைய காட்சியானது உங்கள் மூலம் கிடைக்கும். தன்னுடைய காட்சியை பார்த்திருக்கீங்களா? பிராமண ரூபத்தில் தான் இருக்கீங்க. ஒருவேளை தனது காட்சியை பார்த்துட்டீங்க அப்படின்னா தன்னுடைய எண்ணின் காட்சியையும் பார்த்துட்டீங்களா என்ன? வேறு எவரேனும் உங்களது ரூபத்தின் காட்சியை கண்டிருக்கின்றனரா? தன்னுடைய உண்மையான ரூபத்தை மறந்துட்டீங்களா? நிகழ்காலத்தில் நீங்கள் எந்த ரூபத்தின் மூலம் யுக்தி யுக்தாக சேவை செய்ய முடியும்? ஜெகத் மாதா இன்று விசேஷமாக தாய்மார்களுக்கான நிகழ்ச்சி நடைபெறுது இல்லையா? மாதர் உருவில் தான் இருக்கீங்க. ஜெகத் மாதாவாகவும் ஆகணும். தாய் ஆகாமல் பாலனை அடிக்க இயலாது. இன்று மாதர்கள் ஏன் அழைக்கப்படுறாங்க? ஆஸ்திக்கு அதிகாரி ஆகிவிட்டீர்களா அல்லது ஆகணுமா? வாரிசு ஆகிவிட்டீர்களா அல்லது ஆவதற்காக வந்திருக்கீங்களா? வாரிசாக இருக்கிறீங்க அப்படின்னா ஆஸ்தியும் அடைஞ்சிட்டீங்க. அல்லது வாரிசாகி விட்டீங்க அப்படின்னா ஆஸ்தி கிடைக்கவில்லையா? ஆஸ்திக்கு உரிமையாளராக ஏற்கனவே ஆகிட்டீங்க. இப்பொழுது எந்த காரியத்துக்காக வந்திருக்கீங்க? பாப்தாதா நிச்சயமா ஏதாவது விசேஷ காரியத்துக்காக அழைச்சிருப்பாங்க. படிப்பை தன்னுடைய சேவை கேந்திரங்களில் படித்து கொண்டு தான் இருக்கீங்க. படிப்பையும் முடிச்சிட்டீங்க. முக்கியமான ஞான படிப்பினை பற்றியும் அறிஞ்சுக்கிட்டீங்க. மீதம் என்ன இருக்கு?
இப்பொழுது பற்றற்றவர், அதாவது நஷ்டமாக ஆகணும். உண்மையான சிநேகி ஆகும் பொழுதே பற்றற்றவராக ஆவீங்க. எப்படி எந்த ஒரு பொருளையும் நெருப்புல போட்ட பின்னாடி அதனுடைய ரூபம், நிறம் அனைத்தும் மாறிடுது. அதே மாதிரி அசுர குணம், உலகிய மரியாதைகள், கர்ம பந்தனம்ங்கிற கயிறுகள், பற்றுங்கிற நூல் ஆகிய என்னவெல்லாம் கட்டி போட்டுள்ளனவோ அவை அனைத்தையும் எரிக்கணும். இந்த அன்புங்கிற நெருப்புல விழறதுனால அவை அனைத்தும் விலகிடும். ஆகினால தன்னுடைய நிறம், ரூபம் ஆகிய அனைத்தும் மாறணும். இந்த அன்புங்கிற நெருப்புல விழுந்து பரிவர்த்தனையை கொணர்வதற்கு தயாராக இருக்கீங்களா? எந்த பொருள் எரிந்து விடுதோ அது பிறகு அழிஞ்சிருது, அதை காண முடியாது. அதே மாதிரி தன்னை பரிவர்த்தனை செய்வதற்கு தைரியம் இருக்குதா? உங்கள் அனைவரது நினைவு சின்னம் இப்பொழுது வரை நிலைத்திருக்குது. எந்த விஷயத்தினுடைய ஆதாரத்துல உங்களுடைய நினைவு சின்னம் உருவாகி இருக்குது? எவ்வளவுக்கு எவ்வளவு நினைவு இருக்குதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அனைவருடைய நினைவு சின்னம் உருவாகி இருக்குது. இப்பொழுது வரையிலும் கூட நிலைச்சிருக்குது. உங்களுடைய நினைவின் ஆதாரத்துல உங்கள் அனைவருடைய நினைவு சின்னம் உருவாகி இருக்குது. ஒருவேளை நினைவு குறைவாக இருக்குது அப்படின்னா நினைவு சின்னமும் அதற்கேற்ற மாதிரி போலவே இருக்கும். நினைவு சின்னத்தை நிலையாக வைத்திருக்க முயற்சி செய்யணும் அப்படின்னா முதல்ல நினைவை நிலையாக கொண்டிருங்க. பிறகு அதனுடைய ஆதாரத்துல நினைவு சின்னம் உருவாகும். ஒவ்வொருவருடைய விசேஷ குணத்தின் மீது ஒவ்வொருவருடைய கவனம் செல்லணும். பிறரிடமுள்ள விசேஷ குணத்தை ஒவ்வொருவரும் தனக்குள் தாரணை செஞ்சீங்க அப்படின்னா என்னவாக ஆகிடுவீங்க? சர்வ குண சம்பன்னம். எப்படி ஆத்மா ரூபத்தில் பார்க்குறீங்க இல்லையா, அதே மாதிரி கர்மத்தில் வரும் பொழுது ஒவ்வொருவருடைய விசேஷ குணத்தையும் பாருங்க. அதே மாதிரி செஞ்சால் பிறகு மற்ற விஷயங்கள் மறந்து போயிடும். தனக்குள்ள குணங்களை நிறைப்பதற்கான பிரயத்தனம் செய்யணும். இன்று மாதர்களுக்கு நிலவின் திலகம் வைக்கப்பட்டிருக்குது. நிலவின் குணம் எதுவோ அதை தனக்குள் தாரணை செய்யணும். ஆனால் நிலவிற்கு சூரியனுடன் மிக ஆழ்ந்த சம்பந்தம் இருக்குது. ஆகையினால நிலவை போல் சம்பந்தம் மற்றும் குணத்தை தாரணை செய்யணும். மேலும் நிலவின் கடமை என்ன? குளுமையின் கூடவே ஒளியும் கொடுக்குது. நல்லது. இப்பொழுது விடை பெறுகின்றோம். ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.